Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் திராட்சை எப்படி இப்போ காய்ச்சிருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். நான் ஒரே ஒரு செடி தான் கொண்டு வந்து வச்சுருந்தேன். கீழே தொட்டியில் நட்டிருந்தேன். அந்த தொட்டியில் நட்ட பிறகு அது நல்லா கொஞ்சம் பெருசான பிறகு இதை எடுத்து தரையில் நல்லா குழி வெட்டி கோகோபீட், மண்புழு உரம், மாட்டு சாணம், இந்த நல்லா ட்ரையான மாட்டு சாணம் அதெல்லாம் போட்டு நல்லா குழி பறித்து அந்த குழி அந்த செடியை நட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நல்லா ஒரு பந்தல் போட்டு விட்டுருந்தேன். இப்போ பந்தலில் வந்து கொடி போயிடுச்சு. கொடி போய் இப்போ காய் காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் என்ன பிரச்சனைனா, இது எல்லா பேர்ட்ஸும் வந்து இதை சாப்பிட்டுட்டு போயிடுது. நான் ஒரு பழம் எடுக்கிறதுக்குள்ளேயே பழம் பார்க்கறதுக்குள்ளேயே எல்லாம் கொத்திட்டு போயிடுது. இல்லை அணில் வந்து சாப்பிட்டுடுது. ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு போயிடுது. அது அடிக்கடி நான் வெளியூர் போயிடுறதுனால அதுவும் ரொம்ப கேர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு வச்சுருக்கு, சின்ன சின்னதாக குட்டி குட்டி குட்டியாக பிஞ்சு வச்சுருக்குது. அதுவும் இந்த மழை புயல் இதுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப பாதித்து இலையெல்லாம் கொட்டிடுச்சு. இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இலைங்கெல்லாம் வந்திருக்குது, பூவும் பூத்துருக்குது, காயும் எடுத்துருக்குது. இன்னும் கவர் பண்ணி வைக்கணும் கொஞ்சம். இன்னும் கொஞ்சம் பெருசான பிறகு முத்த போகிற ஸ்டேஜில் நம்ம கவர் பண்ணி வச்சா தான் இது நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா வந்து அணிலோ குருவியோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு போயிடும். இது பச்சை கலர் திராட்சை. இதுக்கு வந்து அப்பப்போ நம்ம கொஞ்சம் எருவு போட்டு தண்ணி விடணும். இது நல்லா செடியை இப்போ சுற்றி பறிச்சுட்டு கொஞ்சமாக எருவா அல்லது வந்து நம்ம ஆர்டிஃபிஷியல், அதாவது செயற்கை உரம், அந்த மாதிரி உரங்களோ போட்டு தண்ணி விட்டோம்னா இது ஓரளவுக்கு பூ பூத்து காய் காய்க்கும். தொட்டியில் வைக்கலாம். தொட்டியில் வச்சோம்னா அதுவும் கொஞ்சம் பெரிய தொட்டியில் வச்சு வச்சோம்னா நல்லா எடுக்கும். இங்கே பாருங்கள், நான் அதை நல்லா அறுத்துடலான்னு பார்க்குறேன். பட் என்னால் அறுக்க முடியலை.